வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தலைமுடி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆண் பெண் யாராக இருந்தாலும் இதை உபயோகப்படுத்தலாம். தலைமுடி குறைவாக இருக்குது, இல்லை வந்து பூச்சிக்கடி மாதிரி அங்கங்கே ரவுண்ட் ரவுண்டாக காயின் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ரெமடியை வந்து உபயோகப்படுத்தலாம். உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். முடி உதிருது, அடர்த்தி கம்மியாக இருக்குது, லேஸ் ஆகுது, எல்லாருமே இந்த ரெமடியை உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப சிம்பிளான ரெமடி, ரொம்ப ஈஸியான ரெமடி, யார் வேணாலும் உபயோகப்படுத்தலாம். இதுக்கு முதல்ல தேவைப்படக்கூடிய விஷயம் ஒரு அரை லிட்டர் 500 ml தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் 500 ml பியூரான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது போக வந்து ஒரு 100 ml பாதாம் எண்ணெய், 100 ml பாதாம் எண்ணெய். 100 ml ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குன்னு நினைக்கிறவங்க 50 ml கூட எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு, அடுத்தது 100 கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் பவுடர், ஆம்லா பவுடர்னு சொல்லுவாங்க, நெல்லி பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் இயல்பாகவே நம்ம செக்கில் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த பாதாம் எண்ணெய் வந்து சூப்பர் மார்க்கெட்டில், ஆன்லைனில், நாட்டு மருந்து கடையில் 3 இடத்துலையுமே கிடைக்கும். இது எல்லாமே ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ட்டு தான். இந்த 3 இன்க்ரீடியண்ட்டுமே ரொம்ப நல்லா வந்து hair growth பண்ணுறதுக்கும் hair fall ஆகிறத எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். இப்போ நாலாவது ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து என்ன அப்படின்னாக்கா, எனக்கு வந்து சொட்டை சொட்டையாக அங்கங்கே வந்து பூச்சிக்கடி மாதிரி விழுந்து முடி இல்லை அப்படின்றவங்களுக்கு ஆனியன், இது வந்து அவங்களுக்குன்னு இல்லை, யார் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். அதாவது பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு பிழிஞ்சு அதில் வரக்கூடிய அந்த சாறை மட்டும் எடுத்து இந்த தேங்காய் எண்ணெயோட நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த ஆனியனில் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்து வெளியில் போகிற அளவுக்கு அது கொஞ்ச நேரம் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். வெடித்து முடித்த பிறகு, வெடித்து முடித்து புகை வந்துருச்சு அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த நெல்லிக்காய் பவுடரையும் போட்டு லேசாக கொதிநிலையிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து என்ன செய்யணும், கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலக்கி விட்ட பிறகு இதை 2 நாள் வெயிலில் வச்சுட்டு வடிகட்டிட்டு இந்த பாதாம் எண்ணெயை கடைசி சேர்க்கணும். இதை சேர்த்து அப்ளை பண்ணி பாருங்கள். 15 நாள்லேருந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏற்கனவே நிறைய பேருக்கு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு இருக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.